அல்லாஹ் சொல்லுவான், நரகவாதி வா, உன்னை நரகத்துக்கு கொண்டு போறல்ல, உன்னை நரகத்துக்கு கொண்டு போறல, ஃபர்ஸ்ட் உனக்கு நரகத்தை காட்ட போறேன் வா. அல்லாஹ் சொல்லுவான், வஅரத்னா ஜஹன்னம் யௌமைதில் லில் காஃபிரீன அர்தா. நரகத்தை கொண்டு வந்து காட்டுவேன் நான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எழுபதினாயிரம் கடிவாளங்களால் அல்லாஹ் நரகத்தை கட்டுவான். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களை, சிந்தனைக்கு வராது. எழுபதினாயிரம் கடிவாளங்களால் கட்டி ஒரு கடிவாளத்தை எழுபதினாயிரம் மலக்கு பிடித்து இழுத்து வருவார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அதை பார்த்தவுடன் இந்த உலகத்துல உலமாக்கள் சொன்னார்கள், முஅத்தின் அஞ்சு தரம் பள்ளிக்கு வாங்கன்னு கூப்பிட்டார். எத்தனையோ கஸ்துகள்ல போனாங்க, விலங்கல்ல ஒரு கூட்டத்துக்கு, எல்லாரும் அல்ல, ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவு விலங்கல். அல்லாஹ் சொல்றான், விளங்காது, விளங்கும் எங்க தெரியுமா? அங்க வா விளங்கும் உனக்கு, அங்க வா நரகத்தை பாரு. அல்லாஹ் சொல்றான், நரகத்தை பார்த்தவுடன் விளங்கிருமா, புத்தி வந்துருமா. யததக்கருல் இன்சான். அல்லாஹ் சொல்றான், இப்ப புத்தி வந்து என்ன செய்ய, ஒரு பிரயோசனமும் இல்ல சகோதரர்களே, ஒரு பிரயோசனமும் இல்ல போன நரகத்துக்கு. ஆக குறுகிய கால வாழ்க்கை தந்து அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான்.